வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்லும் நகரத்தார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளுடன் பழமை மாறாத நகரத்தார்களின் வைத்தீஸ்வரன் கோவில் குலதெய்வ வழிபாடு பாத யாத்திரை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலில் தேவாரப் பாடல் பெற்ற ஸ்ரீ தையல்நாயகி அம்மன் சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. இத்தலத்தில் செல்வ முத்துக்குமர சுவாமியும் நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவானும் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை குலதெய்வ வழிபாடு நடத்துவதற்காக காரைக்குடி, சிவகங்கை, பரமக்குடி, மானாமதுரை, திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போவது வழக்கம். குலதெய்வ வழிபாடாகவும் அதே சமயம் ஸ்ரீ தையல் நாயகி அம்மன் தங்கள் ஊர் பெண் என்ற ஐதீகத்தின்படி மக்கள் சீர்வரிசை பொருட்களை ஐம்பது கூண்டு வண்டிகளில் ஏற்றி நடைபயணமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தாங்கள் வேண்டுதலுக்காகவும் வழிநடைக்கு துணையாகவும் கொண்டு வந்த மஞ்சள் தடவிய கம்புகளை பக்தர்கள் எடுத்துச் செல்கின்றனர். இந்த ஆண்டும் செட்டிநாடு கிராமங்களில் இருந்து புதுக்கோட்டை கீழராஜ வீதி வழியாக தஞ்சாவூர் சாலையில் பழமை மாறாமல் பாரம்பரியத்துடன் சென்ற நகரத்தார்களின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் ரயில் வண்டி போல சென்றது பொதுமக்களுக்கு ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. மாட்டு வண்டிகள் தொடர்ச்சியாக சென்றதால் அந்த பகுதி வழியாக சென்ற பஸ், கார், லாரி உள்ளிட்ட வாகனங்கள் ஊர்ந்தபடியே மாட்டு வண்டிகள் செல்வதை வேடிக்கை பார்த்தபடி பொதுமக்கள் சென்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் பாத யாத்திரை சென்ற நகரத்தார் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்களுக்கு அந்த பகுதியில் ஏராளமானோர் தண்ணீர் பந்தல்கள் அமைத்து குடிநீர், பிஸ்கெட், பழங்கள், மருந்து பொருட்கள் ஆகியவைகளை தொடர்ச்சியாக வழங்கிய வண்ணம் இருந்தனர். இந்த நாகரிக காலத்திலும் பழமை பண்பாடு மாறாத நகரத்தார்களின் வைத்தீஸ்வரன் கோவில் பயணம் காண்போருக்கு மகிழ்ச்சியாகவும் படிப்பினையாகவும் இருந்தது.
நைட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் தங்கி போவோம். முதல் ஊரில் புதுக்கோட்டையில் தங்குவோம். மறுநாள் கந்தர்வக்கோட்டையில் தங்குவோம். அதுக்கு அடுத்த நாள் பூண்டியில் தங்குவோம்.
பூண்டி.
அதற்கு அடுத்த நாள் திருச்சி திருவலஞ்சுழியில் தங்குவோம். அதற்கு அடுத்த நாள் மூவலூரில் தங்குவோம்.
மூவலூர்.
அதற்கு அடுத்த நாள் ஆறாவது ஏழாவது நாள் காலையில் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வருவோம்.
ஆறாம் நாள் வைத்தீஸ்வரன் கோயில்.
அன்று செவ்வாய் ஸ்தலங்கிறதுனால வைத்தீஸ்வரன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை இங்கே விசேஷம். சித்திரை மாதம் ரெண்டாவது மா ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை இங்கே திருவிழா.
திருவிழா.
அதுக்கு எல்லாரும் நடைப்பயணமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் அந்தந்த ஊரில் புதுக்கோட்டையிலேருந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க.
முத முத கிழமை மொத கிழமை காரைக்குடிலேருந்து கிளம்பிடுவாங்க.
நாங்கள் காரைக்குடிலேருந்து வர்றோம், புதுக்கோட்டையில் ஜாயின் பண்ணுவாங்க. அது மாதிரி அடுத்து கந்தர்வக்கோட்டையில் ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது பூண்டியில் ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது திருவலஞ்சுழியில் ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து மூவலூர்லையும் ஜாயின் பண்ணி எல்லாரும் மொத்தமாக ஒரு ரெண்டு லட்சம் பக்தர்கள்
ஒன்றரை ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க. டோட்டலாக ரெண்டு லட்சம் பேர் வரும்.
கோயிலில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தரிசனம் பண்ணுவாங்க.
செவ்வாய்க்கிழமை திருவிழாங்க.
இதுதான் சார். ஆ ஆமாம்.
லட்சுமணன் ராமசுவாமி.